இன்றைக்கு நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரவேற்பு அளிக்கிறார்கள். மேலும் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் பங்கேற்று சிறப்பிக்க இருக்கின்றார்கள். விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் நிகழ்விடத்தில் சமூக நலத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்குகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற தலைப்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சி அரங்கை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய பொருளாதாரத்திலும் முன்னேற்றம் அடைந்த சமுதாயத்தினரை கல்வி கற்ற பெண்களால் மட்டுமே உருவாக்கிட இயலும் என்பதற்கேற்ப பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உள்ளத்தில் உதித்த உன்னத திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டமாகும்.
தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய குடும்பங்களைச் சார்ந்த மாணவ மாணவியர் பொருளாதார சிக்கல்களின் காரணமாக பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவுடன் கல்வியை தொடர முடியாமல் போகிறது. எனவே இந்த மாணவிகளின் கல்வி தடைபடாமல் அவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கும் பொருட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக புதுமை பெண் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை கடந்த ஆண்டுகளில் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதன் மூலம் கிராமப்புறங்களைச் சேர்ந்த அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகள் உயர்கல்வியில் மிகச்சிறந்த பங்களிப்பை அளித்து வருகிறார்கள். இன்றைக்கு நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கம் நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் காட்சி அரங்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்லும் சூழலில் அவர்கள் பள்ளி செல்லும் தங்கள் குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்க முடியாத நிலையையும் பல இடங்களில் காண முடிந்தது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று காலை உணவு திட்டம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று அண்ணாவின் பிறந்த நாளில் மதுரையில் ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டின் உரிமையை மட்டுமின்றி அனைத்து மாநில உரிமைகளையும் காத்து நிற்கும் மக்களாட்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்தல் நிகழ்விற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். We are deeply honored to welcome the Honorable Chief Minister of Punjab to this landmark event, the Chief Minister's Breakfast Scheme, expansion to urban government-aided schools. Your esteemed presence today reflects a shared vision for progress, collaboration, and the nourishment of young minds. We extend a warm and respectful welcome to the Honorable Chief Minister of Punjab, who has graced this prestigious occasion with his presence.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும் மாணவ மாணவிகளின் சார்பாக மிக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. விழா நிகழ்விடத்தில் மாணவ மாணவிகள் அனைவரும் புன்னகையோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பான வரவேற்பினை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. தாய் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமாக உயர்த்தி காட்டிய வளர்ச்சியின் சாதனை சரித்திரம். உலகின் வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்கு வைத்த பொருளாதார மாமேதை. மகளிர் உயர்வே மாநில உயர்வு என்பதற்காக மகளிர் பயணிக்க விடியல் பயண திட்டம், இல்லத்தரசிகள் சுயமரியாதை காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், தோழி விடுதிகள் திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் தந்த தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். We are deeply honored to welcome the Honorable Chief Minister of Punjab to this landmark event, the Chief Minister's Breakfast Scheme, expansion to urban government aided schools. Your esteemed presence today reflects a shared vision for progress, collaboration, and the nourishment of young minds. Under your dynamic leadership, Punjab has witnessed transformative growth across various sectors. The School of Eminence initiative has significantly improved the quality of education, with students excelling in national level competitive exams and the state achieving top rankings in the National Achievement Survey. More than fifty-five thousand merit-based government jobs have been provided to the youth, fostering employment and hope. We extend a warm and respectful welcome to the Honorable Chief Minister of Punjab, who has graced this prestigious occasion with his presence. இன்றைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் பஞ்சாப் மாநில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
மேலும் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். கல்விதான் நம் செல்வம் என்று சொல்.